திருப்பாடல் தொண்ணூறு. மோசே பாடிய பாடலாக கருதப்படும் ஒரே திருப்பாடல் இந்த திருப்பாடல். திருப்பாடல்கள் புத்தகத்தில் மிகவும் பழமையானது இந்த பாடல். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வருகிறபோது மோசே பாடிய பாடலாக கருதப்படுகிறது. கடவுளின் வல்லமையையும் தொடக்கமும் முடிவும் இல்லாத நிலையையும் மனிதனின் நிலையற்ற தன்மையையும் மனிதன் புல்லை போன்றவன் என்றும் யதார்த்த நிலைகளை நமக்கு எடுத்துக்காட்டும் பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது.
மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர், அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும், எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.